கண்டிப்பாக புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இப்படி பிரியாணி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, அவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பராக இருந்து டேஸ்ட்டும் அதுக்கேற்ற மாதிரியே அழகாக இருந்துச்சு. இந்த பிரியாணி ரெடி பண்ண நான் முதல்ல மூணு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக அரிஞ்சிக்கிட்டேன். அப்புறமா ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளியும் நல்லா நீட்ட நீட்டமாக அரிஞ்சிக்கிட்டேன். நான் மொத்தமாகவே ஒரு கேஜி பிரியாணி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மொத்தம் மூணு உள்ளியும் ரெண்டு தக்காளியும் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிலோ அரிசிக்கு இதுவே போதுமான அளவாக இருக்கும். மூணு பெரிய உள்ளியும் ரெண்டு தக்காளியும் அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு உள்ளி தேவைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஆறு பச்சை மிளகா, கொஞ்சமாக பட்டை பெருஞ்சீரகம். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பெருஞ்சீரகம் பட்டை எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
அப்புறமா வீட்டில் இருந்து எடுத்துக்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக இலை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. அதோட மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக கடைகளில் கிடைக்கிற பிரியாணி இலையை விட நம்ம வீட்டில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணுற பிரியாணி இலை ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி இலை கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலை நல்லா வதங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற உள்ளியை ஆட் பண்ணிக்கிட்டேன். நாம் எந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணாலும் உள்ளி நல்லா வதங்க விடுங்க. உள்ளி வதங்கிக்கிட்டே இருக்கும்போதே நான் மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை அதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உள்ளி வதங்கிக்கிட்டே இருக்கும்போதே நான் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். உள்ளி வதங்கிக்கிட்டே இருக்கும்போதே நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது அதோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கேஜி பிரியாணி ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற அளவுகளாக சொல்லியிருக்கேன். கரெக்டாக நான் அஞ்சரை கப் ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ரைஸை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போதான் அரிசி பச்சை வாடை எதுவும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு ஆறு வாட்டியாச்சும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த டைமில் உள்ளியும் நல்லா வதங்கிக்கிச்சு. இந்த டைம்லேயும் நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது உள்ளி கரெக்டான பக்குவத்தில் வதங்கிக்கிச்சு. இந்த நேரத்தில் நான் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கணும் தக்காளியும். இந்த நேரத்தில் நான் மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகாய் டேஸ்ட்டுக்காக போடுறதில்ல, வாசம் மட்டும்தான் மிளகாயிலிருந்தே இறங்கும். அதனால் கட் பண்ணி போடணும்னு இல்லை, முழுசாகவே போட்டுக்கலாம். தக்காளி உள்ளி எல்லாம் நல்லா வதங்கிக்கிச்சு. இந்த டைமில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன்.
இந்த நேரத்தில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு கேஜி ரைஸ்க்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவே போதுமான அளவு இருக்கும். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அப்புறம் மசாலா எல்லாம் நல்லா உள்ளே இறங்குறதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டுக்கிட்டேன். ஓப்பன் செஞ்சு பார்க்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. இந்த நேரத்தில் நான் ஒரு முக்கால் கப் அளவில் தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். தயிர் ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். தயிர் உள்ளி தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த நேரத்தில் தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கணும். ஒரு கப் பிரியாணி ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி, அதுதான் சரியான அளவு. நாம் முன்னால் சேர்க்குற தயிர் அப்புறமா தண்ணி இதெல்லாம் வந்து மைனஸ் ஆகி அப்புறமா உள்ள அளவு தான் நாம் தண்ணி ஆட் பண்ணணும். அப்போந்தான் கரெக்டாக இருக்கும். நான் அஞ்சரை கப் ரைஸ் ஆட் பண்ணியிருந்தேன். எனக்கு மொத்தம் பதினொன்று கப் தண்ணி தேவைப்படும். நான் இதுக்கு முன்னால் ஆட் பண்ண தயிரையும் தண்ணியையும் கழிச்சிக்கிட்டு மீதி உள்ள தண்ணியை சேர்த்துருக்கேன். நான் இப்போது இந்த பிரியாணி ரைஸ்க்கு ஒன்பது கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். பிரியாணி சரியாக வரணும்னா தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். ஸோ தண்ணி சரியான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி தான் சரியான அளவு. தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தேவைக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா ஒரு எலுமிச்சையை முழுசாக பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அப்புறமா மூடி போட்டு மூடிக்கிட்டேன். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கிட்டேன்.
நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் ரைஸ் சேர்த்துக்கணும், இல்லைன்னா ரைஸ் மொத்தமாக உடஞ்சிரும். இந்த டைமிங்கில் நான் ரைஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரைஸை ஆட் பண்ணிக்கிட்டு நான் ஒரு கைப்பிடி அளவில் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிட்டேன். சரியாக ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுக்கிட்டேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி இருக்கும். அப்புறமா கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நாம் எவ்வளோ நெய் ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போவுமே நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டுக்கிட்டேன். அப்புறமா இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். அதில் ஒரு கடாயை வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி வச்ச கடாய் மேலே கொதிக்க வச்சிருந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி மேலே வச்சுக்கிட்டேன். இப்படி நாம் செய்யும்போது தண்ணி மொத்தமாக ட்ரை ஆகி பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்க, பிரியாணி எவ்வளோ உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி ஆட் பண்ணுறது கரெக்டாக ஆட் பண்ணுங்கள். அப்புறம் புதினா கொத்தமல்லி இலையும் ஸ்கிப் பண்ணிடாதுங்க, கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். அப்போந்தான் பிரியாணியோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்புறமா நெய்யும் நல்லா மணக்க மணக்க நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது அதோட சுவை சூப்பராக இருக்கும், மணமும் வேறு லெவலில் இருக்கும்.
இப்போது ரெடியான பிரியாணியை ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். அப்புறமா பிரியாணிக்கு சைடிஷ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உள்ளி கூட்டுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை நீள நீளமாக அரிஞ்சிக்கிட்டேன். அப்புறமா தேவைக்கேற்ற அளவு தயிர் எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ தேவைப்பட்டதோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டேன். நல்லா கையை வச்சு பிசைஞ்சிக்கணும். கண்டிப்பாக ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. கை வச்சு பிசையும் போது தான் ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக கை வச்சு பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா பிசைஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா தேவைக்கேற்ற அளவு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமாவும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது பிரியாணிக்கு சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். பிரியாணியும் உள்ளி கூட்டும் இப்படி தாங்க இருந்துச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டேன். இதை பார்த்துட்ருக்கவங்க உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சுலபமாக வீட்டிலையே செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.